அல்லாஹ் அல்லாத ஒரு கடவுள் உங்களுக்கு சரி கடைசி அல்லாஹ் முடிக்கிறான்னு எப்படி தெரியுமா சுபகான் அல்லாயி அம்மா நீங்கள் இனை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவர் நீங்க அல்லாவை சேர்க்கிறீங்களே அல்லா ரெண்டு மூணு அஞ்சு பத்து ரெண்டு கோடி கடவுள் இதெல்லாத்தை விட்டும் அல்லா அல்லாஹ் தூய்மையானவன் அம்மாயூஸ்வரி கூன் நீங்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன் சகோதரர்களே பதினஞ்சு கேள்விக்கு பிறகு அல்லாஹ் சொன்ன ஒரு பதில் தானில் திரும்பையும் பதினஞ்சு கேள்வியை ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்க அல்லா எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கரண் ஷாட் இது சாதாரண கேள்விகள் அல்ல நல்ல ராவைக்கு இருந்து யோசிங்க விளங்கும் முதலாவது கேள்வி இந்த நபியை பற்றி என்ன இந்த நபி ஒரு கவிஞன்னு சொல்றீங்களா அப்படின்னு அவர் அழிஞ்சிருவார் நினைக்கிறீங்களா ரெண்டாவது கேள்வி அம் தூம் அஹ் பிஹா

நீங்கள் படைக்கப்படாதவர்கள் என்று சொல்கிறீர்களா அம் முகமுல் ஆறாவது அல்லது நீங்கள் தான் படைத்தீர்களா அல்லது அம் ஹல குசமாவா திவல் ஆரம்ப பூமியை படைத்தது நீங்களா அல்லது அம் இந்த ஹும் ஹசா இனு ரப்பிட் ரப்புடைய பொக்கிஷமோட கையிலே அம் ஹும் உல் முசைதிரூன் அல்லது நீங்கள் சாட்டப்பட்டு விட்டீர்களா பத்தாவது அம் லஹும் சுல்லம் அல்லது உங்களுக்கு ஏணி இருக்குதா வானத்துக்கு ஏறிட்டு போய் பேசுறதெல்லாம் கேட்டு வாரதுக்கு அம் லஹுல் பனாது வலகுமுல் பனூன் பதினோராவது கேள்வி அல்லாஹ்வுக்கு பெண் பிள்ளைகளும் உங்களுக்கு ஆண் பிள்ளைகளுமா பன்னெண்டாவது அம்தஸ் அலுஹும் அஜியரா இஸ்லாத்தை பின்பற்றுறதுக்கு காசி தேவையா ரசுலுல்லா அல்லது உளமாக்கல் இஸ்லாத்தை பின்பற்றணுமிடா காசிதான்னு கேட்குறாங்களா பதிமூணாவது அம் இந்தஹூமுலஹைப் அல்லது உங்களோட மறைவான அறிவு இருக்குதா எழுதி வச்சிருக்கிறீங்களா பதினாலாவது அம் யூரிதுன கைதா அல்லது சூழ்ச்சி செய்ய போறீங்களா இஸ்லாத்துக்கு அல்லாக்கு குர்வானுக்கு நீங்க தான் சூழ்ச்சியில மாட்டுவீங்க பதினஞ்சாவது வேறு கடவுள் உங்களுக்கு இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம் என்று சொல்லிட்டு அல்லா முடிக்கிறான் சுபஹான் அல்லா நீ எத்தனை கடவுளை வச்சிருந்தாலும் உங்களுடைய இணையை விட்டும் அல்லா மிக பரிசுத்தமானவன் அம்மா ஐஸ்வரி கூன் அப்படின்ட்டு இப்போ அல்லாஹ் சார் உங்களுக்கு எவ்வளோ பெருமை தெரியுமா உங்களுக்கு எவ்வளோ பெருமை தெரியுமா ஒய் யரோ கிஸ்வம்ன சமா இ சாப்பிதா இப்போ அல்லாட தண்டனை வரப்போல் அல்லாட தண்டனையை நாங்கள் ஒருத்தரும் பார்க்கல்லியேனும் பாகல்லியா ஒருத்தரும் சுனாமியை காணலையா சுனாமி என்ன தண்டனையா வேற என்ன கண்டதான சுனாமிய சூறாவளியை காண இல்லையா எழுபத்தெட்டா எண்பத்தி ரெண்டா எத்தனாம் எண்பத்தி எட்டு கண்டாக்கள் தான் எல்லார் எண்பத்தி எட்டாம் மன்ன்தான் சூறாவளி எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு சூறாவளியை கண்டம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியை கண்டோம் கண்ணால கண்டாக்கள் தண்டனை அல்லா சொல்றான் இது வித்தியாசமான தண்டனை வரும் எப்படி வைய ரௌகி சமின சமா இசாகிதா வானத்திலிருந்து ஒரு துண்டு விழுகிற மாதிரி ஏண்டா வானம் அப்படியே உழுகிற மாதிரி இவங்க பார்த்தா சொல்லுவாங்களாம் ஏ கோலோ சஹாவும் மறக்கோம் மலமேகம் வருதப்பா தண்டனை இல்லை என்ன சொல்லுவாங்களா மேகம் தண்டனை இல்லை அവിടെ வந்த இறங்கினதோடு नाशமாயிடு. இதுதான் ஆதுக்கு சமூதுக்கு நடந்தது. ஆதுக்கு அப்படியே மழை வருது. சொன்னாங்க உம்ثيرুনা மழை மேகம் வருது. அங்க பார்த்தா மழை இல்ல. அல்லாஹ்வுடைய عذاب. அல்லாஹ் சொல்றான் எவ்ளோ பெருமண்டா அல்லாஹ்ව மறுக்கிறவங்களுக்கு வையரௌ கிஸ்ஸா மின் அஸ்ஸமா ஈ அல்லா நபியை பார்த்து எங்களை பார்த்து சொல்றாள் அவங்கள விட்டுருங்க என்ன செஞ்சிருங்க விட்டுருங்க எதுவரைக்கு விடணும் அவர்கள் சந்திக்கும் வரை ஒரு நாளை கிடக்குமே அந்த நாள் வரைக்கும் கியாமத்து வரைக்கும் விடும் கொஞ்சம் விட்டுருங்கப்பா அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க எல்லாருமே மயங்கி விழும் நாள் வரைக்கும் நபியை அவங்கள விட்டுருங்க அந்த நாளையில் அவர்கள் சூழ்ச்சி எந்த பிரயோஜனமும் அளிக்காது அந்த நாளையில் சூழ்ச்சியா லாயோனி அனுகும் கைது ஷை ஆ அவர்களின் சூழ்ச்சி எந்த பிரயோஜனத்தையும் அளிக்காது அவர்கள் உதவி மாட்டார் யார் உதவி செய்யற காவியர்களே யார் உதவி செய்யற காவியர் மறுத்தவர்களே பாவம் அவங்க இதெல்லாம் கண்ணால பார்ப்போம் பார்த்ததோட சூரத்து தூர் உண்மை வளம் அல்லாஹ் அதற்கு பிறகு அல்லா சொல்றான் ாங்களே அல்லாவை ஏற்றுக்கொள்ளாம ஏற்றுக்கொள்ளாம மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாத அநியாயக்காரர்களுக்கு இது அல்லாத தண்டனை இருக்கிறது ஜமானி தூணதாலிக்கு ஜமானி என்றா உலகத்தில் கொடுத்த தண்டனை வேற அங்க தண்டனை வேறு வகையிலையும் வித்தியாசம் உலகத்தில் கொடுத்த தண்டனை வேற வகை அங்க வேற வகை தண்டனை உலகத்துடைய நெருப்பு சின்ன நெருப்பு ஆகிரத்துடைய நெருப்பு உலக நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு கடினமான வித்தியாசம் தூனதாலிக் அவர்களில் அதிகமானவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள் அதிகமானவங்களுக்கு விளப்பம் இல்ல பாவ் இல்லை என்று சொல்லிட்டு அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான் எங்களை பார்த்து சொல்றான் நபியே

சபர் சபர் செய்ய மாட்டான் அவசரப்பட்டு சபுர் குர்வான்திர்லாத்திலும்புர் எழும்பும் பொழுதெல்லாம் அல்லாஹுடைய புகழை தஸ்வி செய்யுங்கள் நபியே

ومن الليل فسبحه ومن الليل فسبحه راوي للمبي تسبيسي راوي للمبي راوي كي مولي بوري تهجتك ونجا سبحان الله الحمد لله لا إله إلا الله تسبيسي وَإِذْبَارَ النجوم نجت رنجل بنوكم نيرم سبحان الله நட்சத்திரங்கள் பின்னோக்கிற நேரம் இருக்குது இப்பையும் தஸ்மி செய் வாழ்க்கையில் தஸ்பீக விட்டுறப்படாது பாருங்க சிலர் அப்படியே கையில் தஸ்பி வச்சுட்டே வைப்பாங்க தஸ்மியால் திகிர் செய்யணுமா தேவையில்லையா அதை விடுங்க அந்த பிரச்சினை அது எங்களுக்கு வானா அது ஏதாவது அபுஹுரே ஆரோக்கியம் பாகுவான் பதினையாயிரம் மீச்சம் கொட்ட வச்சிருந்தாங்க பதினையாயிரம் மீச்சம் கொட்ட வச்சு தஸ்பீ செய்வாங்க விருப்பமண்டா இல்லாடி விரலால தஸ்பி செய்ய கியாமத்தினால விரல் பேசும் பதினஞ்சு இருக்குது முப்பது செஞ்சுட்டே இருக்கலாம் தஸ்பிய இந்த நேரம் பஸ்ல போகும் பொழுது பாதையில் போகும் பொழுது சுஹான் அல்லாஹி சுஹான் அல்லாஹி அல்லாஹ் இந்த ரெண்டு கட்டளையை சொல்லிட்டு சபர் செய்ய തസ്ബീൻ്റെ അല്ലാ സൂറ തുത്തൂർ അല്ലാ മുടിക്കാൻ എല്ലാം വല്ല അല്ലാ സുഹാ നഹുത്ത് ആലാ ഇന്ന് സബർ തസ്ബീടെ കൂട്ടത്തിൽ എങ്ങനെ സേ തരുളവാനാക ഓതി ആയത്തിൽ ഓതിപ്പാർ ജീം വിസ്മില്ല فذكر فما أنت بنعمة ربك بكاهن ولا مجنون أم يقولون شاعر نتربس به ريب المنون قل تربصوا فإني معكم من المتربصين ام تامرهم احلامهم بهذا ام هم قوم طاغون ام يقولون تقول بل لا يؤمنون فلياتوا بحديث مثله ان كانوا صادقين ام خلقوا من غير شيء ام هم الخالقون ام خلقوا السماوات والارض بل لا يوقنون ام عندهم خزائن ربك ام هم المسيطرون ام لهم سلم يستمعون فيه فليات مستمعهم بسلطان مبين أم له البنات ولكم البنون أم تسألهم أجرا فهم من مغرم مثخلون أم عندهم الغيب فهم يكتبون أم يريد كيدا فالذين كفروا هم المكيدون أم لهم إله غير الله